கண்ணியமானவர்களே, லட்சங்கள்ல அல்லாஹ் தாலா உங்களை சம்பாதிக்க வைப்பான். இன்னும் நீங்கள் விரும்பாத அளவிற்கு, உங்களுக்கு வைக்கக்கூட இடம் இல்லாத அளவிற்கு அல்லாஹ் தாலா பணத்தில் அதிகமான பரக்கத்தை பெற்று தருவான். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது வறுமை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் நீக்கி அல்லாஹ் தாலா உங்களினுடைய பொருளாதாரத்தில் மிக பெரும் பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான். என்ன வேலை இருந்தாலும் எல்லாத்தையும் விட்டுட்டு இன்ஷா அல்லாஹ் இன்றைய இரவு முடிவதற்குள்ள இந்த ஒரு அமலை நீங்கள் அனைவரும் செய்திருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய கிருபையினால யாருக்கும் கிடைக்காத ஒரு மிகப்பெரிய பாக்கியம் நிறைந்த ஒரு தினம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. எப்படின்னா, நாளைக்கு ஆஷுரா, இன்றைக்கு ஜுமா. இப்படிப்பட்ட ஒரு முஹர்ரம் மாதத்தில் இந்த ஒரு பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த ஒரு நாளில் இந்த ஒரு சலவாத்தை மட்டும் நீங்கள் ஓதிட்டீங்கன்னா போதும், நீங்கள் எவ்வளவு கடன் வாங்கி வைத்திருந்தாலும் சரி, எவ்வளவு கடன் பிரச்சனையில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, அல்லாஹ் தாலா உங்களுடைய கடனை உங்களுக்கு தெரியாமலே அடைச்சிருவான். நம்பலை அப்படின்னா ஒரே ஒரு தடவை பணத்திற்காக வேண்டி, கடன் கேட்பதற்காக வேண்டி ஒரு யார்கிட்ட ஒரு மனிதர்கிட்ட போய் நம்ம கேட்குறோம். அதை விட இந்த ஒரே ஒரு அமலை இதை செஞ்சு பாருங்களேன். ஒரே ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்களே சொல்லுவீங்க நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில், ஹஸ்ரத் என்னுடைய கடன் அடைக்கப்பட்டது, என்னுடைய கடனை அடைப்பதற்கு அல்லாஹ் எனக்கு உதவி செஞ்சுட்டான் அப்படின்னு சொல்லி நீங்களே சொல்லுவீங்க. பணம் எந்த அளவிற்கு உங்களை தேடும் அப்படின்னா உங்களை தேடிக்கொண்டே இருக்கும். நீங்கள் போய் பணத்தை தேடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. பணம் உங்களை தேடிக்கிட்டு இருக்கும். உங்களுடைய வீடு தேடி வரும் பணம். அல்லாஹ் தாலா மலக்குமார்களால் கொண்டு வந்து கொடுப்பான். அப்படிப்பட்ட ஒரு வார்த்தைகளை, அல்லாஹ்வே மயக்கக்கூடிய வார்த்தைகளை கொண்ட ஒரு சலவாத்தை தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். இந்த ஒரு சலவாத்தினுடைய பெனிஃபிட்ஸ் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், நபி அவர்களை கனவில் காணக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கனவுல காணக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். மூன்றாவதாக நம்மினுடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும். என்ன தேவைகள், என்ன ஹாஜத்துகள் இருந்தாலும் அந்த ஹாஜத்துகள் ஒன்று விடாமல் அனைத்தையும் அல்லாஹ் தாலா கபூலாக்குவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு சலவாத்தை எப்படி ஓதணும்னா, இன்ஷா அல்லாஹ் இன்றைய வெள்ளிக்கிழமை தினம் முடிவதற்குள்ள எப்படியாவது ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி இந்த ஒரு சலவாத்தை ஒரு ஐந்து முறை ஓதிட்டு அல்லாட்ட உங்களுடைய தேவைகளை கேளுங்க. உங்களுடைய ரிசுக்கில் அல்லாஹ் தாலா பரக்கச் செய்வதற்காக வேண்டி, உங்களுடைய பொருளாதாரத்தில் அல்லாஹ் பரக்கச் செய்வதற்காக வேண்டி அல்லாட்ட நீங்கள் உதவி கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்களுக்கு என்ன கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, ஏற்றுக்கொள்ளாத என்ன துவாக்கள் இருந்தாலும் சரி, கபூலாக்கப்படாத என்ன தேவைகளாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் அல்லாஹ் தாலா இன்ஷா அல்லாஹ் இப்போ ஆஷுராவுடைய தினம் இரண்டு நாட்கள் முடிவதற்குள்ளாக உங்களுடைய தேவைகளை, உங்களுடைய இந்த மூன்று பலன்களையும் அல்லாஹ் தாலா உங்களுக்கு கொடுத்துருவான். அப்படிப்பட்ட அந்த சலவாத் என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பின்னூரி வஜிஹில்லாஹில் அலீம் அல்லதி மலா அர்கான அர்ஷில்லாஹில் அலீம் வகாமத் பிஹி அவாலிம் அல்லாஹில் அலீம் அன் துஸல்லி அலா மௌலானா முஹம்மதின் தில் கத்ரில் அலீம் வ அலா ஆலின் நபி இல்லாஹில் அலீம் பிகத்ரி அல்மத்தி தாத்தில்லாஹில் அலீம் ஃபி குல்லி லம்ஹத்தின் வ நஃப்ஸின் அததி மா ஃபி இல்மில்லாஹில் அலீம் ஸலாத்தன் தாயிமத்தன் பித்தவாமில்லாஹில் அலீம் தஅலீமன் லி ஹக்கி ஹக்கிக யா மௌலானா யா முஹம்மதின் யா தல் ஹல்கில் அலீம் வஸல்லம் அலைஹி அலா ஆலிஹி மிஸ்ல தாலிக் வஜமஅ பைனி பைனஹு கமா ஜமஅத பைன ரூஹி வன் நஃப்ஸி லாஹிர வ பாத்தினன் யக்லத்துன் வ மனாமன் வஜஅலஹு யா ரப்பி ரூஹன் லிதாத்தி மின் ஜமீஇல் உஜூஹி ஃபி துன்யா கபுல் ஆகிரத்தி யா அலீம். இந்த சலவாத் இதுதான். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சலவாத்தை ஓதுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் யோசிச்சு பாருங்கள். இந்த சலவாத்தை நீங்கள் ஓதிட்டீங்கன்னா எவ்வளவு கடன் இருந்தாலும் உங்கள் கடன் வந்து கண் இமைக்கும் நொடிக்குள்ளே உங்களுடைய கடன் அடைக்கப்பட்டுரும். கடன் யார்யார்ட்டையும் போய் நம்ம கேட்குறோம், நம்மளுடைய பண தேவைக்காக வேண்டி, நம்மளுடைய உடனடி பிரச்சனைக்காக வேண்டி யார்யார்ட்டையும் போய் கையேந்துறோம். ஒரே ஒரு தடவை இந்த ஒரு அமலை செஞ்சு பாருங்கள், அல்லாட்ட கையேந்தி பாருங்கள். அடுத்து நீங்கள் யார்கிட்டையும் போய் கையே ஏந்த மாட்டீங்க, யார்கிட்டையும் போய் கேட்கவே மாட்டீங்க. என்ன சொன்னால் இந்த ஒரு அமலே உங்களுக்கு போன போதுமானதாக இருக்கும். யாரால் யாராவது உங்கள்கிட்ட பண உதவி கேட்குறாங்க, கடன் பிரச்சனையாக இருக்குது, கடன் அடைக்கணும் பணத்தை அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு இந்த ஒரு வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக அவர்களினுடைய வாழ்க்கையிலும் இந்த ஒரு சலவாத் பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஆனால் மிக முக்கியமான ஒன்று, இந்த சலவாத்தை எப்போ ஓதணும்னா வெள்ளிக்கிழமை மட்டும்தான் ஓதணும். வெள்ளிக்கிழமை தவிர்த்து வெளியில் ஓதக்கூடாது. இன்றைய நாள் நைட்டுக்குள்ளே எப்படியாவது ஓதிருங்க. ஆக கண்ணியமானவர்களே, இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை யார் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவர்களினுடைய பொருளாதாரத்தில், செல்வத்தில், ரிசுக்கில் அல்லாஹ் தஆலா அபிவிருத்தியை அதிகப்படுத்தி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.